Hi friends, welcome to my channel. பூண்டில் உள்ள விட்டமின் தூக்க ஹார்மோன் மெலடோனின் உற்பத்தியில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இது மட்டுமல்ல, பூண்டு வீசும் துர்நாற்றம் கெட்ட பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடுவதன் மூலம் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் திறன் கொண்டது. ஒவ்வொரு இரவும் உங்கள் தலையணைக்கு அருகில் பூண்டை வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு அது செய்யும் மாயத்தை பாருங்கள். பூண்டு வாசனை எப்படி இருக்கும் என்பதை நாம் விளக்க வேண்டியதில்லை. பூண்டுக்கு ரோஜா மலரின் வாசனை போல் இல்லை. ஆனால் நாம் அன்றாடம் சமையலில் பூண்டு உபயோகிப்பதால் அதன் வாசனை மூக்கிற்கு பழக்கமாகிவிட்டது. ஆனால் பூண்டு வாசனை நன்றாக தூங்க உதவும் என்றால் நம்புவீர்களா? பூண்டு சாப்பிட்டால் நல்ல தூக்கம் வரும். பூண்டில் உள்ள விட்டமின் பி ஒன் தூக்க ஹார்மோன் மெலடோனின் உற்பத்தியில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இது மட்டுமல்ல, பூண்டு வீசும் துர்நாற்றம் கெட்ட பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடுவதன் மூலம் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் திறன் கொண்டது. பூண்டில் உள்ள அல்லிசின் என்ற ரசாயனம் காற்றுடன் இணைந்து இந்த வாசனையை வெளியிடுகிறது. இந்த வாசனையானது தொற்று நோயை உண்டாக்கும் கிருமிகளை அழிக்கும் திறன் கொண்டது. நீங்கள் உறங்கும் படுக்கை அறைகள் சிலந்திகள், ஈக்கள், கொசுக்கள் மற்றும் பிற பூச்சிகளின் இருப்பிடமாக இருக்கக்கூடாது. எனவே இவற்றை போக்க வேண்டுமானால் கண்டிப்பாக பூண்டு உங்களுக்கு உதவும். அழைக்கப்படாத விருந்தாளிகளை விரட்டும் ஆற்றல் பூண்டிலிருந்து வெளிப்படும் வாசனைக்கு உண்டு. இந்த வாசனை பூச்சிகளுக்கு விஷம். எனவே தூங்கும்போது பூண்டை அருகில் வைத்திருப்பது நல்லது. ஆனால் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய மற்றொரு விஷயம் என்னவென்றால், பூண்டு வாசனை பூச்சிகளுக்கு மட்டுமல்ல, உங்கள் செல்ல பிராணிகளுக்கும் நல்லதல்ல. உங்கள் படுக்கை அறையில் உங்கள் நாய் மற்றும் பூனை இருந்தால் பூண்டு பயன்படுத்த வேண்டாம். செல்ல பிராணிகளும் அவற்றை சாப்பிட்டால் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். சில பருவங்களில் கொசுக்கடி அதிகமாக இருக்கும். எனவே மாலையில் பூண்டு சாறு எடுத்து தோலில் தடவினால் கொசுக்கடி எளிதில் நீங்கும். சில நேரங்களில் ஒரு சிறிய கூர்மையான பொருள் தோலில் பதிக்கப்படுவதும் அகற்றுவதும் கடினம். ஆனால் பூண்டு உதவியுடன் நீங்கள் தோலில் துளையிட்ட சிறிய கூர்மையான பொருட்களை அகற்றலாம். ஒரு பூண்டை நறுக்கவும் கூர்மையான பொருள் உங்கள் தோலை துளைத்த இடத்தில் தடவவும். பின்னர் நீங்கள் கொஞ்சம் எரிவதை உணரலாம். ஆனால் சிறிது நேரம் கழித்து அது தோலிலிருந்து கூர்மையான பொருள் வெளியே வர காரணமாகிறது. எனவே நீங்கள் அதை எளிதில் அகற்றலாம். முடி பராமரிப்பு விஷயத்தில் பூண்டும் ஒரு நல்ல தேர்வாகும். முடி உதிர்வு அதிகமாக இருந்தால் பூண்டை பயன்படுத்தலாம். ஒரு நாளைக்கு நூறு முடிகள் உதிர்வது ஒரு சாதாரண செயல். ஆனால் அதிக முடி உதிர்வது நல்லதல்ல. வழக்கத்தை விட அதிகமான முடி உதிர்கிறதா என்பதை சரிபார்க்க இதை செய்ய வேண்டும். இந்த செயல்முறையை தொடங்குவதற்கு முன் உங்கள் தலைமுடி சுத்தமாக இருக்க வேண்டும். வறண்டதாக இருக்கக்கூடாது மற்றும் எந்த வகையிலும் சிக்கலாக இருக்கக்கூடாது. உங்கள் முடி வழியாக உங்கள் விரல்களை இயக்கவும். இப்போது எவ்வளவு முடி உதிர்ந்திருக்கிறது என்று பாருங்கள். பூண்டு உங்கள் முடியின் வலிமையை அதிகரிக்கிறது. இது முடி வளர்ச்சிக்கும் உதவுகிறது. பூண்டில் உள்ள கொலாஜன் என்ற புரதம் உங்கள் தலைமுடியை பலப்படுத்துகிறது.
கொலாஜன்களின் உற்பத்தி அதிகரிப்பது முடி வளர்ச்சியை மேலும் தூண்டுகிறது. முடி நரைப்பதை தடுக்கும் தன்மையும் பூண்டுக்கு உண்டு. ஆனால் பூண்டை நேரடியாக கூந்தலில் போடாதீர்கள். அதற்கு பதிலாக உங்கள் உணவில் அதிக பூண்டை பயன்படுத்துவதன் மூலம் முடியின் வலிமையை அதிகரிக்கலாம். பூண்டு நீங்கள் உண்ணும் உணவு உங்கள் உடலை விஷமாக்குவதை தடுக்கிறது. உணவு சரியாக சமைக்கப்படாவிட்டாலோ அல்லது உண்ணும் உணவில் கிருமிகள் இருந்தாலோ உணவு விஷமாக மாறும். இதைத்தான் உணவு விஷம் என்கிறோம். ஆனால் பூண்டில் உள்ள பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் உடலில் உள்ள நுண்ணுயிரிகளை அழித்து இந்த பிரச்சனையில் இருந்து காப்பாற்றும். பூண்டை நேரடியாக சாப்பிடுவது உங்களுக்கு சிரமமாக இருந்தால் அதை வதக்கி சாப்பிடலாம் அல்லது பாலில் வேக வைத்தும் சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.